Welcome to Sri Atrocity channel. அம்மா வந்து பையங்களை சொல்கிறாங்க, டேய் பனியில் நிற்காதடா சளி பிடிக்கும் அப்படின்றாங்க. அதுக்கு அந்த பையன் சொன்னானா, அம்மா நான் பனியில் நிற்கலை, என் காலில் தான் நிற்கிறேன் அப்படின்னா. ஆசிரியர் வந்து மாணவர்கள்கிட்ட பேசும்போது சொல்கிறாரு, நாளைக்கு நான் வெளியூர் செல்கிறேன், இது என்ன காலம் அப்படின்னு. அதுக்கு மாணவர்கள்லாம் கோரஸ சொன்னாங்களா, இது எங்களுக்கு ரொம்ப நல்ல காலம் சார் அப்படின்னாங்களாம். அரசன்களை கேட்குறாங்க, எப்படி நீங்கள் எதிரி நாட்டு மன்னனை பின்வாங்க செஞ்சீங்க அப்படின்னு. அதுக்கு இந்த அரசன் சொன்னானா, நான் வந்து குறவன் குறத்தியை அனுப்பி எதிரி நாட்டு அரசனை பின்வாங்க செஞ்சேன் அப்படின்னு. டாக்டர்களை பதட்டமாக ஒரு அம்மா ஓடி வந்து ஒரு பையனை டாக்டர்களை காமிச்சு, இவன் என்னோடய பையன், இவன் வந்து டாலரை முழுங்கிட்டான், இதை உடனே வெளியில் எடுத்துட முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அந்த டாக்டர் சொன்னாராம், இப்போது டாலர் விலை கொஞ்சம் குறைவாக இருக்குது, டாலர் முழுங்கினது முழுங்கினதாக கொஞ்சம் நாளைக்கு இருக்கட்டும், டாலர் விலை கொஞ்சம் அதிகமானதும் அதுக்கப்புறம் எடுத்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னா. ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் பேசிக்கிறாங்க, நீ வாழைப்பழம் திருடுறதை உங்கள் அப்பா பார்த்துட்டான்னு சொல்கிறியே, அப்புறம் என்ன செஞ்சார் அப்படின்னு கேட்டதுக்கு, வீட்டுக்கு வந்து தோலை உரிச்சிட்டார் அப்படின்னு சொல்கிறான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.